வணக்கம் மக்களே, welcome to U N Techworld Tamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், நம்மக்கிட்ட ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்தின் காகித அளவு மற்றும் கிரவுண்டோட அளவும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதா இல்லையா? ஒருவேளை வித்தியாசமாக இருந்தது அப்படின்னா பல்வேறு சட்ட சிக்கல்களுக்கு அது வழிவகுக்கும். அப்படி இருந்ததுன்னா அதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற முழு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே ஒரு பத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கிரவுண்ட் வேல்யூ, பத்திரத்தில் இருக்கிற வேல்யூ, பட்டாவில் இருக்கிற வேல்யூ மூணுமே ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அது மாற்றமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நிலத்தை அளக்க பயன்படும் அலகுகளும் பட்டாவில் இருக்கும் அளவும் பத்திரத்தில் இருக்கும் அளவும் வெவ்வேறு காரணங்களால் மாறி இருந்தது அப்படின்னா இதையெல்லாம் சரி செய்ய அந்த நிலத்தின் உரிமையாளர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிறது அவசியம். சட்டப்படி pathira pathivu என்பது பார்த்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனை தான். அதாவது விற்பவர் கிட்ட இருக்கும் பட்டா பத்திரங்கள் அனைத்தும் வாங்குபவரிடத்துக்கு சென்றுவிடும். வாங்குபவர் அதை புதிதாக பதிவு செய்து அவருடைய பெயரில் கொண்டு வந்து விடுவார். அப்படி வாங்கினால்தான் வங்கி கடன் பெறுவது, சொத்து வரி செலுத்துவது வரை அனைத்துக்கும் அந்த பட்டா பயன்படும். அதுதான் ரொம்பவும் முக்கியமானது. அப்படி இருக்க பட்டா பத்திரம் இது ரெண்டுல எது முக்கியம்? ஒரு சொத்தை வாங்கும்போது விற்பனை பத்திரம் சேல் டீட் மற்றும் பட்டா ஆகிய இரண்டும் மிக முக்கிய ஆவணமாகும். விற்பனை பத்திரம் சேல் டீட் ஒரு குறிப்பிட்ட சொத்து ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு விற்பப்பட்டதற்குண்டான சட்டப்பூர்வ ஒப்பந்த ஆவணமாகும். இதில் சொத்தின் அளவு, விலை மற்றும் பரிவர்த்தனை தொடர்பான விவரங்கள் கண்டிப்பாக இருக்கும். பட்டா என்பது மாநில அரசின் வருவாய்த்துறையால் வழங்கப்படும் ஒரு உரிமை ஆவணமாகும். ஒரு குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளர் யார், நிலத்தின் சர்வே எண் என்ன, அது எந்த வகையை சேர்ந்தது, புஞ்சையா நஞ்சையா, அரசின் பதிவேடுகளின்படி அது சரியான பரப்பு எவ்வளவு என்பதை தான் இந்த பட்டா காமிக்குது. ஒருவேளை உங்களுடைய அளவுகளில் முரண்பாடு ஏற்பட்டால் என்ன செய்வது? பட்டா மற்றும் பத்திரத்தில் உள்ள நிலத்தின் பரப்பளவு வேறுபடும் போது ஒரு சில வழிமுறை இருக்கு. அதை வச்சு நீங்க அதை சரி செய்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தை அளவு செய்யணும். ஒரு உரிமம் பெற்ற நில உரிமையாளர் சர்வேயர் வச்சு உங்களோட நிலத்தின் உண்மையான பரப்பளவை அளந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் லேண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கு. அதில் போய் உங்களோட டீட்டெயில்ஸை ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா சர்வேயர் வந்து அளந்து கொடுப்பார். அரசு ஆவணங்களுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதாவது உங்கள் கிரவுண்டில் இருக்கிற அளவு கிராம நிர்வாக அலுவலரிடம், அதாவது விஓ கிட்ட சொல்லுகிற புலப்பர வரைபடத்துடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதாவது fmb. இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வ வரைபடமாகும். அப்படி இருந்தது அப்படின்னா ரெண்டும் ஓகே. ஒருவேளை அதில் ஏதாவது மாற்றம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் திருத்த வேண்டும். ஸோ அந்த திருத்துறதுக்கு என்ன பண்ணணும், இ சேவை இணையதளம் மூலம் பட்டா திருத்தத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்.
அது இல்லாமல் பத்திரத்திலையும் மாற்றம் இருக்குது. அதாவது பத்திரத்தில் அளவு தவறாக குறிப்பிட்டிருந்தால் அதை செய்வது சற்று சிக்கலானதா. விற்பவர் மற்றும் வாங்குபவர் இருவரின் சம்மதத்துடன் பிழை திருத்த பத்திரம் ரெக்டிஃபிகேஷன் டீட் சர்பதிவாளர் அலுவலகத்தில் அதை பதிவு செய்ய வேண்டும். பொதுவாகவே இது அரசு ஆவணமான பட்டா மற்றும் எஃப்எம்பியில் உள்ள அளவே இறுதியானதாக கருதப்படும். ஒருவேளை உங்ககிட்ட பட்டா எஃப்எம்பியில் பார்த்தீங்கன்னா அளவு கிரவுண்ட் அளவை விட அதிகமாக இருக்குது, பட் கிரவுண்டில் வந்து கம்மியாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சர்வேயர் அதை அளந்து கிரவுண்ட் லெவலுக்கு ஏற்ப உங்களுக்கு மார்க் பண்ணி தருவார். அதாவது உங்களோட fmb பட்டா இருக்கிறத பொறுத்து. ஒருவேளை கிரவுண்டில் கம்மியாக இருக்குது, பத்திரத்தில் இருக்குது அப்படின்னா கிரவுண்ட் லெவலில் அந்த சர்வேயர் கொடுக்குறோட ஆப்ஷன் பொறுத்தா அது மாறும். நிலத்தை பயன்படுத்தக்கூடிய முக்கிய அலகு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமாக இருக்குது. சொத்து வாங்குவதற்கு முன் பட்டா, பத்திரம், மூலப்பத்திரங்களை முறையாக சரிபார்த்து நிலத்தின் அளவையும் உறுதி சொல்வது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சேவையற்ற சட்ட சிக்கல்களை தவிர்க்கும். அதாவது ஒரு நிலத்தை வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட பட்டா, பத்திரம், அது இல்லாமல் வில்லங்க சான்றிதழ் இதை எல்லாமே வாங்கி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அளவுகள் அனைத்தும் சரியாக இருந்தது அப்படின்னா பிற்காலத்தில் எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை. ஒரு வேளை கம்மியாக இருந்தது அப்படின்னா அதை முடித்த பிறகு நீங்கள் அந்த இடத்த வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்ட சிக்கல் இருக்காது. இவ்வளோ தான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.